கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவக்கம். கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் ஜூலை பதினேழு முதல் ஜூலை இருபத்தி இரண்டு வரை ஆறு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கோவையில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தின் மாநிலம் மற்றும் நாட்டின் கைவினை மரபுகளை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அமைப்பு சார்பில் வடிவமைப்பு மேம்பாடு, பேக்கேஜிங் மற்றும் சந்தைப்படுத்துதல் துறைகளில் கைவினை கலைஞர்களுக்கு தேவையான ஆதரவு வழங்கப்படுகிறது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் கலந்து கொள்ளும் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ஆண்டும் கோவையில் நடைபெறுகிறது. இதில் கலை, கைவினை மற்றும் ஜவுளி வகை பொருட்கள் ஒரே கூரையின் கீழ் விற்பனைக்கான காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. பொதுமக்கள் நேரடியாக கைவினை கலைஞர்களிடமிருந்து வாங்கும் வாய்ப்பு இங்கு கிடைக்கிறது. நம்பிக்கை என்ற திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மூலம் தொடங்கப்பட்டது. இதில் கைவினை கலைஞர்களுக்கு பயணம், தங்குமிடம் மற்றும் கண்காட்சி பங்கேற்புக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை குழுக்கள் பங்கேற்றுள்ளன.
வணக்கம். ஆஹ் பத்திரிகை நண்பர்கள், உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ஆஹ் எங்களோட கிராஃப்ட் பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், எங்களோட ஆர்கனைசேஷன் கிராஃப்ட்ஸ் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து இயங்கிட்டு இருக்காங்க. பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே, அந்த காலத்துல இன்னமும் கஷ்டம், எல்லாரோடைய ஆர்டிசன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி, அவங்களை இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க, நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வளர வ- வருஷா வருஷமா வளர்ந்து வளர்ந்து நாங்க வந்து not only are we getting artisans directly, அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்றோம். லைக் இந்த தடவை வந்து லம்பாடி கிளஸ்டரோட ஆந்திராலேருந்து மங்கள்கிரி சாரி வாங்கி அவங்களோட ஆர்டிசன்ஸோட ஒர்க் பண்ணி, ஹேண்ட் ஒர்க் பண்ணி, இப்போ நான் கட்டியிருக்கிற சாரி அந்த ஒர்க்கு, அவ போட்டிருக்கிற ப்ளவுஸு எல்லாமே அந்த மாதிரி நாங்கள் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கோம். அது தவிர சாஃப்ட் ஸ்டோன் கல்ச்சட்டி, அவரும் எங்களோட பல வருஷமா ஒர்க் பண்ணவர், அவர் இருக்காரு. கட்ச்ல இருந்து அந்த மாதிரி அஹ், கேரளால இருந்து பல.